PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. நடிகர் திலகம் மற்றும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவங்களோட திரைப்படங்களை ஒரே நாளில் வெளிவந்து சக்கப்போடு போட்ட திரைப்படங்களை தான் பார்க்க போறோம். அதுல வெற்றி தோல்வி திரைப்படங்கள், பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த திரைப்படங்கள் தான் பார்க்க போறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒரு திரைப்படங்களுமே நிறைய ஒரே நாளில் வெளிவந்து வெற்றி தோல்வி கொடுத்திருக்கு. என்னென்ன திரைப்படங்கள் என்று இந்த வீடியோவில் நம்ம வரிசையாக பார்க்கலாம். முதல் மோதல் என்பது புரட்சி தலைவர்களுக்கு கூண்டுக்கிளி, நடிகர் திலகத்துக்கு தூக்கு தூக்கி திரைப்படம். கூண்டுக்கிளி திரைப்படம் 1954 வெளிவந்தது. டி.ஆர். ராமண்ணா இயக்கத்தில் கே.வி. மகாதேவன் அவர்கள் இசையமைத்திருப்பார். புரட்சி தலைவர் மற்றும் நடிகர் திலகம், பி.எஸ். சரோஜா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு சரியாக போகல. ஒரு தோல்வி திரைப்படமாக தான் அமைந்தது. புரட்சி தலைவர் அவர்களுக்கு கூண்டுக்கிளி திரைப்படம் ஒரு படுந்தோல்வி திரைப்படமாக தான் அமைந்தது. நடிகர் திலகம் அவர்களுக்கு தூக்கு தூக்கி திரைப்படம் 1954 ஆர்.எம். கிருஷ்ணசாமி இயக்கத்தில் வெளிவந்தது. சி. ராமநாதன் இசையில் நடிகர் திலகம், பத்மினி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. தூக்கு தூக்கி திரைப்படம் நல்ல ஒரு சூப்பர் திரைப்படமாக அமைந்தது. திரையரங்கம் ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு வெற்றியை கொடுத்தது. வசூல்லையுமே ஒரு சூப்பரான ஒரு வசூலை கொடுத்து சக்கப்போடு போட்டு தூக்கு தூக்கி திரைப்படம் ஒரு சூப்பரான ஒரு ஹிட் கொடுத்த திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம். கூண்டுக்கிளி திரைப்படம் ஒரு தோல்வி திரைப்படமாக அமைந்தது. புரட்சி தலைவர் அவர்களுக்கு. நடிகர் திலகத்துக்கு தூக்கு தூக்கி நல்ல வசூல், நல்ல ஒரு வெற்றி திரைப்படம். அடுத்த முதல் என்று பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவர் அவர்களுக்கு அலிபாபாவும் 40 திருடர்களும், நான் பெற்ற செல்வம் நடிகர் திலகத்துக்கு. அலிபாபா 40 திருடர்களும் 1956 வெளிவந்தது. டி.ஆர். சுந்தரம் இயக்கத்தில் எஸ். தட்சிணாமூர்த்தி இசையில் புரட்சி தலைவர் எம். பானுமதி. இந்த திரைப்படம் திரையரங்கம் ரசிகர் மத்தியிலும் சக்கப்போடு போட்டது. வசூல் ரீதியாகவும் இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸ்ல நல்ல ஒரு வசூல் கொடுத்த ஒரு பிளாக் பஸ்டர் திரைப்படமாக அமைந்தது. கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்தோட வசூலை பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு வசூலை கொடுத்திருக்குது அலிபாபா 40 திருடர்களும். நடிகர் திலகம் அவர்கள் நான் பெற்ற செல்வம் 1956 கே. சோமு இயக்கத்தில் சி. ராமநாதன் இசையில் நடிகர் திலகம், எம்.என். ராஜம் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் ரசிகர் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு சராசரியாக போகல. இந்த திரைப்படம் ஒரு ஆவரேஜான ஒரு வசூலை கொடுத்த திரைப்படமாக தான் அமைந்தது. அடுத்த மோதல் என்று பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவர் அவர்களுக்கு தாய்க்கு பின் தாரம், நடிகர் திலகத்துக்கு வாழ்வில் ஒரு நாளே என்ற திரைப்படம் 1956 ரெண்டுமே ரிலீஸ் ஆச்சு. தாய்க்கு பின் தாரம் திரைப்படம் எம்.ஏ. திருமுகம் இயக்கிறார். கே.வி. மகாதேவன் இசையில் புரட்சி தலைவர் பி. பானுமதி நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா வசூல் ரீதியாகவும் சரி பாக்ஸ் ஆஃபீஸ்ல ஒரு நல்ல வசூலை கொடுத்து ஒரு சக்கப்போடு போட்ட திரைப்படமாக தாய்க்கு பின் தாரம் திரைப்படம் அமைந்தது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிது. ரசிகர் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் நல்ல எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு வெற்றியை நிலைநாட்டி வசூலை கொடுத்திருக்கு. வாழ்வில் ஒரு நாள் என்ற திரைப்படம் 1956 ஏ. காசிலிங்கம் இயக்கத்தில் வெளிவந்தது. நடிகர் திலகம் மற்றும் ஸ்ரீ வரலட்சுமி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு சராசரியாக போகல. ஓரளவு ஆவரேஜான கலெக்ஷன் தான் கொடுத்தது. ஆவரேஜான திரைப்படம். பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் ஓரளவு ஆவரேஜாக கொடுத்த ஒரு திரைப்படமாக தான் அமைந்தது. இந்த திரைப்படம் ஒரு தோல்வி திரைப்படமாக தான் அமைந்தது. வாழ்வில் ஒரு நாள் என்ற திரைப்படம் தோல்விதான். புரட்சி தலைவர் அவர்களுக்கு தான் இந்த முறை வெற்றி அமைந்தது. அடுத்த மோதல்கள் என்பது புரட்சி தலைவர் அவர்களுக்கு ராஜராஜன், நடிகர் திலகத்திற்கு வணங்காமுடி 1957 ரெண்டுமே ரிலீஸ் ஆச்சு.
ராஜராஜன் வந்து டி.வி. சுந்தரம் அவர்கள் இயக்கியிருப்பார். கே.வி. மகாதேவன் இசையில் வெளிவந்த இந்த திரைப்படத்திற்கு புரட்சித் தலைவர், பத்மினி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் திரையரங்கு வசூல் ரீதியாக இந்த திரைப்படமும் நல்ல ஒரு வெற்றியை பெற்றது. திரையரங்குல சக்கப்போடு போட்ட ஒரு திரைப்படமாக அமைந்தது. வணங்காமுடி இந்த திரைப்படத்தை பி. பிள்ளையா அவர்கள் இயக்கியிருப்பார். சி. ராமநாதன் இசையில் நடிகர் திலகம், சாவித்திரி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. வணங்காமுடி ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படமும் திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் நல்ல சக்கப்போடு போட்ட ஒரு சூப்பர் திரைப்படமாக தான் இந்த திரைப்படமும் அமைந்தது. வசூல் ரீதியாகவும் ஓரளவு அவரேஜாக ஒரு வெற்றி திரைப்படமாக தான் அமைந்திருக்கு. அடுத்த முதல் என்று பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவர் அவர்களுக்கு நாடோடி மன்னன், நடிகர் திலகம் அவர்களுக்கு சாரங்கராதா என்ற திரைப்படம் 1958 வெளியா இருக்கு. நாடோடி மன்னன் இயக்குனர் வந்து புரட்சி தலைவர் எஸ்.எஸ். சுப்பையா நாயுடு அவர்கள் இசையமைத்திருப்பார். புரட்சி தலைவர் மற்றும் பானுமதி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. நாடோடி மன்னன் வசூல் ரீதியாக மிக பிரம்மாண்டமான ஒரு வெள்ளி விழா கொண்டாடிய ஒரு சூப்பர் ஹிட். சக்கப்போடு போட்டது. திரையரங்கிலே வசூல் ரீதியாக மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றி திரைப்படம். புரட்சி தலைவர் அவர்களுக்கு இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே வசூல் ரீதியாகவும் சரி திரையரங்கிலும் நல்ல ஒரு ஓட்டம் ஓடிய நாடோடி மன்னன் வசூல் ரீதியாக மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம். நடிகர் திலகம் அவர்களுக்கு சாரங்க ராதா என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே எஸ்.எஸ். ராகவன் அவர்கள் இயக்கியிருப்பார். இந்த திரைப்படத்தை ஸ்ரீ ராமநாதன் அவர்கள் இசையமைத்திருப்பார். நடிகர் திலகம், பி. பானுமதி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பொறுத்த வரைக்குமே சராசரியான ஒரு ஆவரேஜான திரைப்படம் தான். திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் ஓரளவு எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு நார்மலான ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த திரைப்படமாக தான் இந்த திரைப்படம் கருதப்படுகிறது. இந்த திரைப்படம் ஒரு ஆவரேஜான திரைப்படம் தான். நாடோடி மன்னன் தான் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம். அடுத்த முதல் என்று பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மன்னாதி மன்னன் புரட்சி தலைவர் அவர்களுக்கு நடிகர் திலகத்துக்கு 2 படம் ரிலீஸ் ஆயிருக்கு. பாவை விளக்கு, பெற்ற மனம் என்ற திரைப்படம். மன்னாதி மன்னன் திரைப்படத்தோட இயக்குனர் எம். நடேசன். இந்த திரைப்படத்திற்கு விஸ்வநாதன் அவர்கள் இசையமைத்திருப்பார். புரட்சி தலைவர், பத்மினி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா மன்னாதி மன்னன் என்கிற அளவுக்கு திரையரங்கிலும் கிட்டத்தட்ட 100 நாள் ஓடி வசூல் ரீதியாக நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன்ல மிக பிரம்மாண்டமான ஒரு வசூலை கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படமும் அமைந்தது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிய ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம் கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு வசூல் ரீதியாகவும் திரையரங்கிலும் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக மன்னாதி மன்னன் திரைப்படம் அமைந்தது. நல்ல ஒரு வெற்றி திரைப்படம், சக்கப்போடு போட்ட திரைப்படம். நடிகர் திலகம் அவர்களுக்கு பாவை விளக்கு 1960 சோமு அவர்கள் இயக்கத்தில் கே.வி. மகாதேவன் இசையில் நடிகர் திலகம் மற்றும் சவுகார் ஜானகி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் ஓரளவு அவரேஜான திரைப்படம் தான். பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் சரி வசூல்லையும் ஓரளவு சராசரியாக கொடுத்த பாவை விளக்கு பட்டி தொட்டியெல்லாம் ஒரு ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக பெற்ற மனம். இந்த திரைப்படம் 1960 ஏ. பீம்சிங் இயக்கத்தில் வெளிவந்து நடிகர் திலகம் மற்றும் யு.எஸ். வள்ளி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. பெற்ற மனம் என்ற திரைப்படம் பாடல் எல்லாமே சூப்பராக அமைஞ்சிருக்கும். படம் ஓரளவு ஆவரேஜாக தான் அமைஞ்சது. பட்டி தொட்டியெல்லாம் ஓரளவு ஆவரேஜாக அமைந்தது. பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் நார்மலாக தான் கொடுத்தது. ஓரளவு எதிர்பார்த்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சராசரியாக அந்த திரைப்படம் போகல. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நடிகர் திலகத்துக்கு 2 திரைப்படம் வந்திருக்கு. புரட்சி தலைவருக்கு ஒரே ஒரு திரைப்படம் நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அடுத்த முதல் என்று பார்த்தீங்கன்னா நடிகர் திலகம் அவர்களுக்கு கப்பலோட்டிய தமிழன், புரட்சி தலைவர் அவர்களுக்கு தாய் சொல்லை தட்டாதே 1961ல வெளியாச்சு. தாய் சொல்லை தட்டாதே இயக்குனர் எம்.ஏ. திருமுகம். இந்த திரைப்படத்திற்கு கே.வி. மகாதேவன் அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் புரட்சி தலைவர் மற்றும் பி. சரோஜாதேவி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. தாய் சொல்லாதே தட்டாதே திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் திரையரங்கு ரசிகர் மத்தியில் 100 நாள் ஓடி நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக தான் அமைந்தது. பாக்ஸ் ஆஃபீஸ் வசூலையும் சரி ஓரளவு சூப்பரான ஒரு வசூலை கொடுத்த ஒரு சூப்பர் திரைப்படமாகத்தான் அமைந்தது. அதே சமயத்தில் நடிகர் திலகம் அவர்களின் கப்பலோட்டிய தமிழன் பந்துலு இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்திற்கு ராமநாராயணன் அவர்கள் இசையமைத்திருப்பார். சாவித்திரி மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. கப்பலோட்டிய தமிழன் சக்கப்போடு போட்டது. திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு வெற்றியை நிலைநாட்டிய ஒரு சூப்பர் ஹிட். பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனையும் சரி சூப்பரான ஒரு வசூல் கொடுத்த திரைப்படமாக கப்பலோட்டிய தமிழன் திரைப்படம் அமைந்தது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி அவரோட வசனமும் சரி, நாடக கூலிலும் மற்ற எந்த வசனமா இருந்தாலும் கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் திரையரங்கில் ஓடி ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை நிலைநாட்டியது. கப்பலோட்டிய தமிழன் தான் இந்த முறை வெற்றியை பெற்றது. அடுத்த மோதல் என்று பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட புரட்சி தலைவர்களுக்கு ராணி சம்யுக்தா, நடிகர் திலகத்திற்கு பார்த்தாலே பசி தீரும் என்ற திரைப்படம் 1962ல ரிலீஸ் ஆயிருக்கு. ராணி சம்யுக்தா திரைப்படத்தோட தா யோகானந்த் அவர்கள் இயக்கியிருக்கார். இந்த திரைப்படத்திற்கு கே.வி. மகாதேவன் இசையமைத்திருப்பார். பத்மினி மற்றும் பலர் இருந்து நடிச்சிருப்பாங்க. ராணி சம்யுக்தா பொறுத்த வரைக்கும் ஓரளவு திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு நார்மலான ஒரு ஆவரேஜான ஒரு வெற்றி திரைப்படம் தான் சொல்ல முடியும். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பாக்ஸ் ஆஃபீஸும் சரி வசூலையும் ஒரு நல்ல வசூல் கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம் தான். கிட்டத்தட்ட வசூல் நல்லா இருந்திருந்தாலும் திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு சராசரியாக போகல. ஓரளவு ஆவரேஜ் தான் இந்த திரைப்படத்தை நம்ம சொல்ல முடியும். நடிகர் திலகம் அவரோட பார்த்தால் பசி தீரும் திரைப்படம் ஏ பீம்சிங் இயக்கத்தில் வெளிவந்தது. விஸ்வநாத ராமமூர்த்தி இசையில் நடிகர் திலகம் மற்றும் இந்த திரைப்படத்தில் சரோஜாதேவி போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி பாக்ஸ் ஆஃபீஸிலும் சரி ஒரு நல்ல வசூலை கொடுத்து சக்கப்போடு போட்ட ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்து திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை நிலைநாட்டியது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா வசூல் ரீதியாக இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட ஒரு 20-30 திரையரங்குல பாத்தீங்கன்னா 100 நாள் கலந்து ஓடி ஒரு நல்ல வசூலை கொடுத்த திரைப்படமாக அமைந்தது. இந்த வெற்றி மோதல் என்பது ராணி சம்யுக்தா பொறுத்த வரைக்கும் ஒரு ஆவரேஜ் அமைந்தது. பார்த்தால் பசி தீரும் திரைப்படம் தான் நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அடுத்த மோதல் வந்து பாத்தீங்கன்னா புரட்சி தலைவர்களுக்கு தாயை காத்த தனையன் படித்தால் மட்டும் போதுமா நடிகர் திலகத்திற்கு வெளியாச்சு 1962ல. தாயை காத்த தனையன் திரைப்படத்தோட இயக்குனர் ஆர் திருமுகம். இந்த திரைப்படத்திற்கு கே.வி. மகாதேவன் அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் பி.எம். சரோஜாதேவி மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் இணைந்து நடிச்சிருப்பாங்க. தாயை காத்த தனையன் திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் 100 நாள் ஓடி நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக தான் அமைந்தது. திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு வெற்றி திரைப்படம் தான். படித்தால் மட்டும் போதுமா என்ற திரைப்படத்தில் ஏ பீம்சிங் இயக்கத்தில் நடிகர் திலகம், சாவித்திரி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்துல பாடலும் எல்லாமே சூப்பரா அமைஞ்சிருக்கும். நடிகர் திலகத்தோட நடிப்பு வேற லெவல்ல நடிச்சிருப்பாரு. பாடலும் சரி படமும் சரி ஒரு சூப்பரான ஒரு அளவு ஹிட்டு திரைப்படம் தான் சொல்ல முடியும். இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனும் சரி வசூலையும் நல்ல ஒரு வசூல் கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக தான் அமைந்தது. படித்தால் மட்டும் போதுமா என்கிற இந்த படத்துல இருக்க பாடலும் சரி எல்லாமே சூப்பர். இது ரெண்டு பேருக்குமே பாத்தீங்கன்னா ஓரளவு வெற்றியை சூப்பரா கொடுத்திருக்கு. அடுத்த முதல் என்று பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட விக்ரமாதித்யன் புரட்சி தலைவர் அவர்களுக்கு நடிகர் திலகத்துக்கு பந்தபாசம் என்ற திரைப்படம் 1962ல வெளியாச்சு. விக்ரமாதித்யன் திரைப்படத்தோட இயக்குனர் டி.ஆர். ரகுநாத். அதில் பத்மினி மற்றும் நடிகர் திலகம் போன்ற பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. விக்ரமாதித்யன் திரைப்படம் ஒரு சூப்பரான ஒரு கதைகளம் தான். திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு ஓரளவு சராசரியாக நல்ல ஒரு ஆவரேஜான ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படமாக தான் அமைந்தது. வசூலையும் நல்ல ஒரு வசூல் தான். அதே சமயத்தில் நடிகர் திலகம் அவர்கள் பந்தபாசம் திரைப்படம் 1962 பீம்சிங் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்திற்கு பொறுத்த வரைக்கும் நடிகர் திலகம் மற்றும் சாவித்திரி போன்ற பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படமும் நல்ல ஒரு குடும்ப பாசம் கொண்ட ஒரு திரையரங்குல வெற்றி நடை போட்ட ஒரு சூப்பரான சக்கப்போடு போட்ட வசூல் ரீதியாகவும் ரெண்டு படமே நல்ல வசூலை கொடுத்த ஒரு திரைப்படமாக தான் அமைந்தது. இருவர் முதலுமே நல்ல வெற்றி தான். அடுத்த முதல் என்று பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவர் அவர்களுக்கு கொடுத்து வைத்தவன், நடிகர் திலகத்திற்கு சித்தூர் ராணி பத்மினி என்ற திரைப்படம் 1963 வெளியாவது. கொடுத்து வைத்தவன் என்ற திரைப்படத்தோட இயக்குனர் பி நீலகண்டம், எம்ஜிஆர் மற்றும் ஏ சரோஜாதேவி போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. திரையரங்கு இந்த திரைப்படமும் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் தான். 100 நாள் ஓடி நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக தான் அமைந்தது. சித்தூர் ராணி பத்மினி என்ற திரைப்படம் சி வி ராமமூர்த்தி அவர்கள். இந்த திரைப்படம் நடிகர் திலகம், வைஜெயந்தி மாலா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஓரளவு சராசரியாக திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் ஓரளவு ஆவரேஜான போற திரைப்படமாக தான் அமைந்தது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ராஜராஜன் மற்ற கெட்டப் எல்லா கெட்டப்புமே நடிகர் திலகம் அவர்கள் நடிச்சிருப்பாங்க. ஆனால் அந்த திரைப்படத்தை பொறுத்தவரைக்கும் அவரோட வசனம் எல்லாமே அனல் பறக்கும். திரையரங்குல கிட்டத்தட்ட ஒரு 70 நாள் ஓடி ஒரு ஆவரேஜான ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படமாக தான் அமைந்தது. இந்த முதல்களையும் புரட்சித் தலைவர் தான் வென்றார். அடுத்த முதல் என்று பார்த்தீங்கன்னா புரட்சித் தலைவர் அவருக்கு பரிசு, அதே சமயத்தில் நடிகர் திலகத்துக்கு அன்னை இல்லம் என்ற திரைப்படம் 1963 வெளிவந்தது. பரிசு திரைப்படம் யோகானந்த் அவர்கள் இயக்கியிருப்பார். இந்த திரைப்படத்துக்கு கே வி மகாதேவன் மற்றும் புரட்சித் தலைவர் சாவித்திரி போன்ற நடிச்சிருப்பாங்க. பரிசு திரைப்படம் திரையரங்கு ரசிகர் மற்றும் எதிர்பார்த்த அளவுக்கு சராசரியாக போகவில்லை, ஒரு தோல்வி திரைப்படமாக தான் அமைந்தது. அதே சமயத்தில் அன்னை இல்லம் என்ற திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா பி மாதவன் இயக்கத்தில் நடிகர் திலகம் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் திரையரங்கு ரசிகர் மற்றும் எதிர்பார்த்த அளவுக்கு சூப்பரான ஒரு வசூலை கொடுத்தது. திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் சக்கப்போடு போட்டது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பரிசு திரைப்படம் ஓரளவு ஓடி இருந்தாலும் அந்த திரைப்படம் ஓரளவு கலெக்ஷன் நார்மலாக தான் கொடுத்திருக்கும். ஆனால் அன்னை இல்லம் திரைப்படத்தை நல்ல ஒரு வசூலை கொடுத்து வசூல் ரீதியாக இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அன்னை இல்லம் திரைப்படமாக இருந்தது. கிட்டத்தட்ட நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அன்னை இல்லம் சராசரியாக போலம்பாங்க. ஆனால் அந்த திரைப்படம் நல்ல வசூல் கொடுத்த திரைப்படமாக அமைந்தது. இந்த முதல் நடிகர் திலகம் அவர் தான். அடுத்த முதல் என்று பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவர் அவர்களுக்கு வேட்டைக்காரன், நடிகர் திலகம் அவர்களுக்கு கர்ணன் திரைப்படம் 1964 வெளிவந்தது. வேட்டைக்காரன் திரைப்படம் எம் ஏ திருமுகன் இயக்கத்தில் சாவித்திரி, புரட்சி தலைவர் போன்ற நடிச்சிருப்பாங்க. வேட்டைக்காரன் திரைப்படம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா திரையரங்கு ரசிகர் மட்டும் எதிர்பார்த்த அளவுக்கு வசூல் ரீதியாக நல்ல ஒரு வசூலை கொடுத்த திரைப்படமாக தான் வேட்டைக்காரன் திரைப்படமும் அமைந்தது. அதே சமயத்தில் கர்ணன் திரைப்படம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பி பந்தலு இயக்கத்தில் வெளிவந்து நடிகர் திலகம் மற்றும் டி ஆர் ராமண்ணா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் 100 நாள் திரையரங்கில் ஓடி நல்ல ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் கொடுத்த ஒரு வெற்றி திரைப்படமாக தான் அமைந்தது. கிட்டத்தட்ட கதைகளம் என்பது ஒரு கடவுள் பக்தியாக கொண்டிருந்தாலும் கர்ணன் திரைப்படம் நல்ல ஒரு வெற்றி திரைப்படம். பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம் கூட சொல்லலாம். வேட்டைக்காரனா கர்ணனா என்று சொல்லும்போது பார்த்தீங்கன்னா கர்ணன் தான் நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அடுத்த முதல் என்று பார்த்தீங்கன்னா நடிகர் திலகம் அவர்களுக்கு கை கொடுத்த தெய்வம், புரட்சி தலைவர் அவர்களுக்கு தேவதாய் என்ற திரைப்படம் 1964 வெளிவந்தது. தேவதாய் திரைப்படத்தோட இயக்குனர் பி மாதவன். இந்த திரைப்படத்தில் சரோஜாதேவி மற்றும் பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் நல்ல ஒரு எதிர்பார்ப்பு. தேவதாய் திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவு வசூல் ரீதியாக நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக தான் அமைந்தது. அதே சமயத்தில் கை கொடுத்த தெய்வம் என்ற திரைப்படத்தை பொறுத்தவரைக்கும் கே கோபாலகிருஷ்ணன் அவர்கள் இயக்கியிருப்பார். இந்த திரைப்படத்தில் பல நடிகர்கள் நடிச்சிருந்தாலும், நடிகர் திலகம் மற்றும் பலர் நடிச்சிருந்தாலும் இந்த திரைப்படம் திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் ஒரு குடும்ப திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படம் சராசரியாக ஓரளவு வெற்றியை நிலைநாட்டியிருந்தாலும் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் ஒரு நார்மலான பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த திரைப்படமாக தான் கை கொடுத்த தெய்வம் திரைப்படம் இருந்தது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி ஓரளவு சிறந்த திரைப்படம். இருக்குமே பார்த்தீங்கன்னா சராசரியான ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படமாக தான் வசூல்லையும் சரி ரெண்டுமே ஒரே மாதிரி தான் அமைஞ்சது. அடுத்த முதல்ல இருந்து பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவர் அவர்களுக்கு படகோட்டி திரைப்படமும் அதே சமயத்துல நடிகர் திலகத்திற்கு நவராத்திரி, முரடமுத்து என்ன இரண்டு திரைப்படங்கள் வெளியாகிருந்தது. பொதுவாக பார்த்தீங்கன்னா 1964 வெளிவந்தது. படகோட்டி திரைப்படத்தோட இயக்குனர் டி ஆர் பிரகாஷ் ராவ் இயக்கியிருப்பார். இந்த திரைப்படம் திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் சக்கபோடு போட்டது. வசூலும் சரி பாடலும் சரி சூப்பராக அமைஞ்சது. மிகப்பெரிய ஒரு வசூல் கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படமும் அமைந்தது. அதே சமயத்துல பாத்தீங்கன்னா இதுல ரெண்டு படம் முரடமுத்தை பொறுத்த வரைக்குமே 1964 பி ஆர் பந்தல இயக்கத்துல வந்தது. படமும் சரி ஒரு சூப்பரான ஒரு ஹிட், பாடலும் சரி நல்ல ஒரு இது. வசூல் ரீதியாக பாத்தீங்கன்னா நல்ல ஒரு வசூலை கொடுத்தது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா திரையரங்குல பாக்ஸ் ஆஃபீஸ்ல ஓரளவு நல்ல ஒரு கலெக்ஷன் கொடுத்தது. 100 நாள் ஓடாட்டலும் படத்தை பொறுத்த வரைக்குமே நல்ல ஒரு வெற்றியை நிலைநாட்டிய ஒரு சூப்பர் திரைப்படமாக தான் இந்த திரைப்படமாக அமைந்தது. கதைகளத்துல நடிகர் திலகத்தோட நடிப்பு எந்த ஒரு நடிகனுக்கும் வராத அளவுக்கு முரடமுத்துல நல்லா நடிச்சிருப்பாரு. சூப்பர் திரைப்படம். அதே சமயத்தில் நவராத்திரி திரைப்படத்தை பொறுத்தவரைக்கும் ஏ பி நாகராஜன் இயக்கத்தில் வந்தது. 9 வேடத்துல நடிச்சிருப்பாரு. சூப்பரான ஒரு திரைப்படம். 100 நாள் ஓடி பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக கிட்டத்தட்ட அமைந்தது. நவராத்திரி திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கமைக்கு 100வது திரைப்படம் மிக பிரமாதமாக ஒரு வெற்றி கண்ட நவராத்திரி திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸ்ல நல்ல ஒரு வசூல். ரெண்டு பேருக்கும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நல்ல ஒரு வசூலை கொடுத்த திரைப்படமாக தான் அமைந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், புரட்சி தலைவர் மற்றும் நடிகர் திலகம் திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே ஒன்னா திரையில வெளியாகி பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் மற்றும் வெற்றி தோல்வியா என்று தான் கிட்டத்தட்ட பார்த்தோம். நல்ல திரைப்படங்கள் தான் நான் ரெண்டு பேருக்குமே கிடைச்சிருக்கு. நிறைய வெற்றியும் கொடுத்திருக்காங்க, நிறைய தோல்வியும் கொடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட பாகம் 1ல ஒரு 15 திரைப்படங்களை பார்த்துருக்கோம். பாகம் 2ல மற்ற வீடியோல பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நடிகர் திலகம் மற்றும் புரட்சி தலைவர் மோதிய திரைப்படங்கள் தான் வெற்றி தோல்வியை.